அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை எதற்கு பிறந்தேன்? ஆசிரியர் கு. நாராயணசுவாமி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். நாராயணி, நாராயணி, இந்த புடவை நன்னா இருக்கா பாரேன். புடவை தலைப்பை விரித்து முகத்தை மூடிக்கொண்டு படுத்திருந்த நாராயணி தலையை தூக்கி, என்னம்மா சொல்ற என்றாள். பத்மா புடவை மூட்டையுடன் உள்ளே நுழைந்து தமக்கை பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். அப்பா கடைக்காரனை 10 புடவை கொண்டு வர சொல்லியிருந்தார். எனக்கு பிடிச்ச 6 புடவையும் பொறுக்கிண்டு வந்திருக்கேன். நீயும் பாரேன். உனக்கு பிடிச்சிருந்தால் சரிதான். பத்மா, நீதானே கட்டிக்கணும். பாரேன், பார்த்தா தேஞ்சா போயிடும். நீ பிடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னால் என் மனசுக்கு திருப்தியா போயிடும். சரி என்று நாராயணி எழுந்து உட்கார்ந்தாள். என்னை கண்டு வெகு நாளாகிவிட்டதால் அவள் தலை பரட்டையாக பம் என்று இருந்தது. முகம் வாடி வதங்கி நெற்றியில் திலகமில்லாத குறையை எடுத்து காட்டியது. பத்மா பொட்டணத்தை பிரித்தாள். இந்த மேகவர்ணம் டபுள் கலர், இது ரொம்ப நன்னா இருக்கோ இல்லையோ நாராயணி? நன்னா இருக்கு. பேஷ். அடுத்தது கிளிப்பச்சையா? பூனா தலைப்பா? தலைப்ப பிரி, நீயே பிரிச்சு பாரேன் என்று பத்மா அந்த புடவையை அவளுக்கு அருகில் போட்டாள். பாம்பை கண்டவள் போல் நாராயணி பின்னுக்கு நகர்ந்து கொண்டாள். ஏன் நாராயணி தொடமாட்டாயா என்று பத்மா அழாக்குறையாக கேட்டாள். அதுக்கில்ல பத்மா, நான் தொடக்கூடாது, நீயே பிரிச்சு காட்டேன். ஓ நல்லதுக்கு தான் தொடமாட்டேன் என்கிறேன். அவள் கண்களிலும் நீர் நிரம்ப பார்த்தது. பத்மா தரையை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். பத்மா, நிமிர்ந்து பாரு, கல்யாண புடவையை பார்த்ததும் வெட்கம் வந்துடுதா என்று நாராயணி தன் தங்கையின் முகவாய்க்கட்டையை பிடித்து நிமிர்த்தினாள். முகம் நிமிர்ந்த போதிலும் கண்கள் பூமியையே நோக்கின. கோச்சிண்டுட்டியா பத்மா? நான் புடவையை எடுத்து பார்க்கிறேன், போருமா என்று நாராயணி அந்த பச்சை புடவையை எடுத்து பார்த்தாள். ரொம்ப நன்னா இருக்கே, கோபுர பார்டர், தலைப்பில நிறைய சரிகை. இதை எப்படி பத்மா பொறுக்கி எடுத்த? பேஷ். பத்மாவுக்கு பழைய உற்சாகம் வரவில்லை. வாயை திறந்து பேசாமல் ஒவ்வொரு புடவையாக பாக்கி 4ஐயும் எடுத்து காட்டிவிட்டு மறுபடியும் காகிதத்தை மடித்து நூலால் கட்டினாள். இந்த 6ஐயும் எடுத்துக்கொள்ளு பத்மா, உன் சிவப்பு உடம்புக்கு பொருத்தமா இருக்கும். சரி நாராயணி என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு பத்மா வெளியேறினாள்.
கூடத்தில் தட்டான் வந்து நின்று கொண்டிருந்தான். தாயாரும் தான் இருந்தாள். பத்மா, உனக்கு கைவலை பண்ண மாதிரி கொண்டு வந்திருக்கான், பாக்கறாயா என்றாள் தாயார். நீயே பார்த்து சொல்லேம்மா, நான் எதுக்கு என்று பத்மா மாடிக்கு ஓடும் சத்தம் கேட்டது. இது என்னடி பெண்ணே, தட்டா வந்து காத்துன்ருக்கான், நல்ல காரியமா அதுவுமா? ஏண்டி நாராயணி, நீ ஏதாவது சொன்னாயோ? இந்த பொண்ணு கோச்சுண்டு ஓடுறதே. நாராயணி பதில் பேசவே இல்லை. தாயார் அந்த உள்ளுக்கே வந்துவிட்டாள். ஏண்டி, அந்த குழந்தைகிட்ட எதையாவது பொறுமி வச்சாயா? ஒன்னத்தான் அடைச்சு போட்டிருக்கே தெய்வம், உன் வாயையும் அடைச்சுக்க கூடாதோ? நான் ஒன்னும் சொல்லலம்மா, புடவையெல்லாம் கொண்டு வந்து காட்டினாள், நன்னா இருக்குன்னு சொன்னேன். வேணும்னா நான் போய் கூப்பிட்டுண்டு வரேன், போகட்டுமா? வேண்டாம் வேண்டாம், நகை பண்ண ஆசாரி வந்திருக்கான், ஓ முகத்தை காட்ட வேண்டாம் என்று தாயார் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு போனாள். நாராயணியின் கண் கலங்கியது. ஆனால் நீர் பெருகவில்லை. அவை வற்றி போய்த்தான் எவ்வளவோ நாளாயிற்றே. தாயாரின் குத்தலான மொழிகள் அவள் இருதயத்தை தொட்டு அதிர்ச்சியுண்டாக்கின. ஆனால் காயப்படுத்தவில்லை. அதிர்ச்சி அடங்கியதும் அவள் சொன்னதும் வாஸ்தவம்தான். நாமேதான் வைராக்கியமா புடவையை தொடக்கூடாதுன்னு நினைச்சோம், நகையை மட்டும் பார்க்கலாமா என்று நினைக்க தொடங்கினாள். பத்மா மாடியிலிருந்து இறங்கி வந்ததாக தெரியவில்லை. மாடி மேல் தாயாரின் குரல் இறைந்து கேட்டது. கீழே ஆசாரி அம்மா என்று கூப்பிட்டவுடன் தாயார் இறங்கி வந்தாள். பின்னாலேயே பத்மாவும் வந்தாள் போலிருக்கிறது. அவள் குரலும் மெதுவாக கேட்டது. ஆசையா இருந்தது காட்டினேன். காட்டினா என்னவா? அவளுக்கு மட்டும் கல்யாண பொறுப்பில் பங்கில்லையோ? அசடு, சும்மா இரேன், தெரிஞ்சா போல பேசாத, நான் பெரியவள், சொல்றபடி கேளு என்று தாயார் அதட்டினாள். அப்புறம் நகைகளை பற்றிய பேச்சுகள் தான் கேட்டன. நகை என்றால் உற்சாகப்படும் பத்மா எல்லாம் போறோம் என்று பேச்சு தொடங்கினாள். நாராயணி இரு காதுகளையும் பொத்திக்கொண்டு பழையபடி உடலை சுருட்டி கொண்டு படுத்தாள். நல்ல வேளையாக அந்த இருட்டறையின் கதவு காற்றில் சாத்தி கொண்டது. தான் மூத்த பெண், 30 வயதாக போகிறது. பத்மாவுக்கு 16 வயது. அவள் குழந்தையல்லவா? அவள் சேமத்தில் பெற்றோருக்கு இருக்கும் சிரத்தை தமக்கையான தனக்கும் இருக்க வேண்டாமா?
கல்யாண சமயத்தில் எதையும் சகுனம் பார்த்து கைராசி தெரிந்து செய்வார்கள். அந்த சமயத்தில் எவ்வளவு ஒதுங்கி இருந்தாலும் தன் கை பட்டுவிடும், அல்லது கண்ணாவது விழுந்துவிடும். அப்பா மட்டும் தன்னை சோழராஜபுரத்தில் கொண்டுவிட சம்மதித்தாரானால் அங்கே போய் இருக்க வேண்டும். கல்யாண வீட்டில் தனக்கு என்ன வேலை? நாராயணி மனதில் நிச்சயமாகிவிட்டது. கட்டாயம் சோழராஜபுரத்திற்கு போய்விட வேண்டும். அவளுக்கு தான் சோழராஜபுரத்திலிருந்து பிறந்தகம் வந்த வைபவம் நினைவுக்கு வந்தது. புருஷன் இறந்து போன ஒரு மாதத்திற்குள் அவளை தாயாரும் தகப்பனாரும் பலவந்தப்படுத்தி பிறந்தகத்திற்கு அழைத்து வந்தார்கள். தாயார் அப்போதெல்லாம் பொழுது விடிந்து பொழுது போனால் அதே அறையின் வாசற்படியில் உட்கார்ந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பாள். பத்மா இப்போது இருப்பதை விட அப்போது இன்னும் உலகமறியாதவளாக இருந்தாள். நாராயணி உம் என்றிருக்கிறாள் என்று பயந்து கொண்டு அவள் அந்த அறை பக்கமே வரமாட்டாள். போதா குறைக்கு தாயார் வேறு கண்ணீரும் கம்பளையுமாக அரைவாசலில் உட்கார்ந்திருந்தாளா? ஒரு நாள் மாசம் தேதி ஒன்றும் அவளுக்கு நினைவில்லை. பத்மா தன்னை மறந்து பாடிக்கொண்டிருந்தாள். எனது உள்ளமே நிறைந்த தின்ப வெள்ளமே. அவள் குரல் வெகு இனிமையாக இருக்கும். எந்த இசைத்தட்டிலிருந்து கற்றுக்கொண்டாலோ தெரியவில்லை. மிகவும் நன்றாக சங்கோஜமில்லாமல் பாடினாள். அப்போது என்ன பாட்டு வேண்டியிருக்கு? கூட பிறந்தவள உள்ள முறிச்சு போட்டிருக்கு, உனக்கு பாட்டா இன்ப வெள்ளம் பொங்குறதோ என்று தாயார் குரோதத்துடன் அதட்டல் போட்டாள். பாடக்கூடாதா அம்மா? நாராயணிக்குத்தான் பாட்டுனா பிடிக்குமே. சரிதான், சும்மா இருக்க மாட்டேன். நம் மாத்துல தான் பாட்டு கூத்து ஒண்ணுமில்லாம அடிச்சிட்டானே. பாட்டு நின்று விட்டது. பத்மா விம்மிக் கொண்டிருந்தாள். அன்றுதான் முதல் தடவையாக நாராயணி அந்த கோலத்தில் பகலில் அந்த அறையை விட்டு வெளியே வந்தது. வெகு நேரம் விழுந்து கிடந்த பிறகு எழுந்ததால் தலை கிர்ரென்று சுற்றியது. ஒரு வினாடி கண்களை இருட்டி கொண்டு வந்தது. மெதுவாக சுவரை பிடித்து கொண்டு வெளியே வந்தாள். அவளை திடீரென்று கூடத்தில் கண்டதும் தாயார் திடுக்கிட்டாள். என்னம்மா வேணும்? நாராயணி அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் தன் தங்கையிடம் போனாள். அவளை தூக்கி நிறுத்தி தன் புடவை தலைப்பால் அவள் கண்களை துடைத்தாள். நீ பாட்டுக்கு பாடு பத்மா, அம்மா கிடக்கிறாள். கோபத்துல ஏதோ சொல்லிவிட்டாள். சின்ன பொண்ணா லட்சணமா ஆடி பாடிண்டு இருக்கணும் தெரியுமா என்றாள். பிறகு தன் தாயார் பக்கம் திரும்பி, ஏனம்மா அவள் குழந்தை, அவள் மனசை ஏன் புண்படுத்துற? என்னையும் அவளையும் சேர்த்து ஒரே வாயால பேசாத. அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும். ஏன் அவள் சந்தோஷமா இருந்தா தானே நமக்கும் சந்தோஷம் என்றாள். பத்மா அவள் கழுத்தை கட்டி கொண்டு தொங்கினாள். நாராயணி, நான் உன்னோட பேசலன்னு உனக்கு கோபம் இல்லையே? எனக்கு பயமா இருந்தது என்று கொஞ்சினாள். அந்த நினைவு வந்ததும் நாராயணியின் வற்றி போன கண்கள் ஊற்றெடுத்தன. அது சோக கண்ணீரல்ல, உணர்ச்சி கண்ணீர். அன்றிலிருந்தோ என்னமோ தாயாருக்கு நாராயணியின் மேலிருந்த பாசம் பெரிய மாறுதலை அடைந்தது. இரண்டு திருப்பம் திரும்பி எதிர் திசையை நோக்கி சென்றது. ஒரு வருஷம் வரை அது அவ்வளவு தெளிவாக இல்லை. பத்மாவுக்கு கல்யாணம் நிச்சயமானதும் ஸ்பஷ்டமாக தெரிய தொடங்கிற்று. பத்மாவையும் அவளையும் எவ்வளவு பிரித்து வைக்க முடியுமோ அவ்வளவு பிரித்து வைக்க தாயார் முயற்சி செய்தாள். இப்போது அவளுக்கே சந்தோஷமாயிருக்கும். நான் சோழராஜபுரத்திற்கு போகிறேன் என்று சொல்ல போவது என்று நாராயணி நினைத்து கொண்டாள். வெளியில் போயிருந்த தகப்பனார் வந்தார். புடவையெல்லாம் பொறுக்கியாச்சா, நகை பண்ண கொடுத்தாச்சா என்று விசாரித்தார். என்ன பத்மா, ஒரு மாதிரியா இருக்க? ஓஹோ, இன்னும் பத்மா சமாதானம் அடையவில்லையா? பாவம், குழந்தையை புண்படுத்தி விட்டேன் என்று நாராயணி நொந்து கொண்டாள். இதோ அம்மாவின் புகார். அவள் இருக்காளோ இல்லையோ, தங்கையை ஏதோ தகராறு பண்ணியிருக்காள். பார்த்தாயா, மறந்தே போயிட்டேன். நாராயணி கிட்ட முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும். தகப்பனார் காலடியோசை கேட்டதும் மூடியிருந்த கதவு திறந்தது. தூங்குறையா நாராயணி? அவள் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். இல்லையப்பா, என்ன வேணும் என்று கேட்டாள். தகப்பனார் உள்ளே வந்து தன் பெண்ணை ஏறெடுத்து பார்த்தார். பிறகு, உன் மச்சினரும் ஓர்படியும் இந்த ஊருக்கு வந்திருக்காம்மா, இங்க சாயந்தரம் வரேன்னார்கள். காலையில சோழராஜபுரத்துக்கு போறாளாம். உன்னையும் கொஞ்ச நாள் அழைச்சிட்டு போய் வச்சுக்கணும்னு அவன் சொல்றான். உன் அபிப்பிராயம் என்ன?
உனக்கும் ஆறுதலாய் இருக்கும். கல்யாணத்துக்கு 4 நாள் முந்தி யாரையாவது திருப்பி அழைச்சிட்டு வர சொல்றேன் என்றார். அவளுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது என்ற பழமொழி ஞாபகத்திற்கு வந்தது. கடவுளே பார்த்து அவளை சோழராஜபுரத்திற்கு அனுப்புகிறார் போலும். சரியப்பா என்று மட்டும் அவள் பதில் சொன்னாள். கல்யாணத்திற்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் என்று சொல்ல வந்ததை அப்படியே நெஞ்சோடு நிறுத்தி கொண்டாள். சோழராஜபுரத்தில் நாராயணிக்கு சற்று சௌகரியமாகவே இருந்தது. மைத்துனரின் பெண்களும் பிள்ளைகளும் பெரியம்மா பெரியம்மா என்று அவளை சுற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பச்சனம் செய்து கொடுப்பதிலிருந்து தலை பின்னுவது வரை அவளே செய்தாள். மனதிற்கு சாந்தியும் சந்தோஷமும் கிடைத்தன. மைத்துனன் ஒரு நாள் அவளை தேடிக்கொண்டு வந்தார். மன்னி, உன் அப்பா தபால் போட்டிருக்கிறார். நாளன்னைக்கு பத்மாவுக்கு கல்யாணமாம். உன்னை தானே வந்து அழைச்சிட்டு போக சாவகாசம் இல்லாததினால் என்னையே கொண்டு விட சொல்லியிருக்கார். நான் போகல, மன்னிக்கு உடம்பு சரியில்லைன்னு எழுதி போட்டுடுங்கோ என்றாள் நாராயணி. ஏன் மன்னி என்று ஏதோ சொல்ல மைத்துனர் வாயெடுத்தார். நான் அங்க போய் என்ன செய்யறது சொல்லுங்கோ? இங்கேதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அங்க போனால் அவளுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். பத்மாவாவது என் கண் படாம சேமமா இருக்கட்டும் என்று நாராயணி தீர்மானமாக சொன்னாள். உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு மைத்துனர் நகர்ந்தார். நாராயணி தான் கல்யாணத்திற்கு போகாததை பற்றி வருத்தப்படவில்லை. ஆனால் கல்யாணத்தன்று மட்டும் அவள் மனம் ஒரு மாதிரியாக இருந்தது. இத்தனை நேரம் மாப்பிள்ளை பரதேசி கோலம் வருவார். பத்மா பச்சை புடவை கட்டிக்கொண்டு ஊஞ்சலில் உட்காருவாள். இத்தனை நேரம் தாலி கட்டியாகி விட்டிருக்கும். பலகாரம் பண்ணுவார்கள் என்று நிமிஷத்திற்கு ஒரு தரம் நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஒரு சமயம் நான் வரவில்லை என்று பத்மா வருத்தப்படுகிறாளோ என்னமோ, ஏன் போகாமல் போனோம் என்று இருந்தது. சற்று நேரத்திற்கு பிறகு நல்ல வேளையாக போக வேண்டாம் என்று தோன்றிற்றே என்று ஆறுதல் உண்டாயிற்று. போகாததனால் போகவில்லை என்பதோடு முடிந்துவிட்டது. போயிருந்தால் உள்ளே அடைந்தாலும் குற்றம், வெளியே வந்தாலும் குற்றம். எல்லோரும் வேடிக்கை பார்ப்பது போல் அவளை பார்க்க வந்துவிட்டு போவார்கள். கல்யாண தினத்திற்கு அப்புறம் 1, 2 என்று நாட்கள் ஓடின. நாராயணியின் மனதில் கூட பிறந்த பாசம் படாத பாடு படுத்தி கொண்டிருந்தது. ஒரு வார காலமானதும் ஊருக்கு போய் தங்கையை காண வேண்டும் என்று வேகம் உண்டாயிற்று.
கூடிய சீக்கிரம் அவள் புக்ககத்திற்கு போய்விடுவாள். அப்புறம் 6 மாசமோ 1 வருஷமோ யார் கண்டது? மைத்துனரிடம் சொன்னால். வண்டி ஏற்பாடாகி வாசலில் வந்து நின்றது. குழந்தைகள் அவளை சுற்றி நின்று கொண்டு அழுதன. ஓர்படி, மன்னி, நீங்க போகவே வேண்டாம், இங்கேயே இருங்கள். உங்களுக்கும் இந்த வீட்டில் பாத்தியதை உண்டோ இல்லையோ? உங்கள் தங்கை புக்ககம் போகிற போது இங்கே இறங்கிவிட்டு போகட்டுமே. சீயாலி ஸ்டேஷனுக்கு போக இதுதானே வழி என்றாள். மைத்துனருக்கும் அவளை அவ்வளவு சீக்கிரம் அனுப்புவதில் இஷ்டமில்லை. குழந்தைகள், தன் மனைவி எல்லோரும் தடுக்கும்போது அவர் மட்டும் கிளம்பு மன்னி என்று எப்படி சொல்லுவார்? வண்டியை திருப்பி அனுப்பிவிடட்டுமா மன்னி? இருந்துவிட்டுத்தான் போயேன் என்றார். நாராயணி கால் கட்டை விரலால் தரையை கிளறிக் கொண்டிருந்தாள். அப்போ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டுமா என்றாள் மெதுவாக. ஓர்படி பிடித்து கொண்டு விட்டாள். இருந்துவிட்டு போங்கள் மன்னி, வண்டியை போகச் சொல்லுங்கடா. குழந்தைகளா, இன்றைக்கே உங்கள் அப்பாவுக்கு எழுதி போட்டு விடுங்கள். பத்மா புக்ககம் போகும்போது இங்கே இறங்கி உங்களை பார்த்துவிட்டு போகட்டும் என்றாள். வண்டி வாசலை விட்டு நகர்ந்தது. குழந்தைகள் பெரியம்மாவை சுற்றி கும்மாளம் போட்டன. அப்போது வேறொரு வண்டி வாசலில் வந்து நின்றது. எல்லோரும் எட்டி பார்த்தார்கள். நாராயணி அது தன் பிறந்தகத்து வண்டி என்பதை உடனே கண்டு கொண்டாள். உங்கள் தங்கைதான் வந்திருக்காள் போலிருக்கு என்று ஓர்படி விரைவாக வாசலுக்கு போனாள். வண்டியிலிருந்து இறங்கியது நாராயணியின் தகப்பனார் மட்டும்தான். வண்டியை திருப்பி வைத்துக்கொள் என்று உத்தரவு இட்டுவிட்டு படியேறி வந்தார். வாருங்கள் வாருங்கள் என்று நாராயணியின் மைத்துனர் வரவேற்றார். வந்தவர் ரேடியிலேயே நின்று, உட்கார நேரமில்லை, நாராயணியை கையோடு அழைச்சிண்டு போகலாம்னு வந்திருக்கேன். அவள் அம்மாவிற்கு ராத்திரி முதல் உடம்பு சரியில்லை, வீட்டிலே சமையல் செய்யக்கூட ஆள் இல்லை, அவளை கிளம்பச் சொல்லப்பா என்றார். மைத்துனர் விஷயத்தை சொல்ல உள்ளே போன போது நாராயணி தன் புடவை மூட்டையை மறுபடியும் கட்டி கொண்டிருந்தாள். அவர் தலையை தொங்க போட்டுக்கொண்டு கூடத்திற்கு வந்தார். உங்கள் இரண்டாவது பெண் இல்லையோ என்று மெதுவாக கேட்டார். அவள் முந்தா நாளே புக்ககத்துக்கு போயிட்டாள். உடனே அழைச்சிண்டு போகணும்னா அனுப்பிட்டேன். அப்போ பச்சனம் செய்த அலுப்புதான் அவள் அம்மாவிற்கு. சரி, நாராயணி கிளம்பிட்டாளா நாராயணி குழந்தைகளை முத்தமிட்டுவிட்டு ஓர்படியிடமும் மைத்துனரிடமும் சொல்லிவிட்டு வேகமாய் வண்டிக்கு போனாள். வரட்டுமா என்று அவள் தகப்பனார் பின்தொடர்ந்தார். வண்டியில் போகும்போது நாராயணி எண்ணினாள், நான் எதற்கு பிறந்தேன் என்று சில சமயம் நினைத்து கொண்டேனே, இதற்குத்தான் பிறந்தேன் என்று இப்போதல்லவா தெரிகிறது. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.